ஆறு வகை செல்வங்கள் தரும் விநாயகர் பதினாறு பெயர்கள் ஷோடச நாமாவளி. ஓம் என்ற சிறப்பான பிரணவத்திற்கு கணபதியே தலைவர். விநாயகரை குறிப்பாக பதினாறு மந்திரங்களைச் சொல்லி வழிபடுதல் சிறப்பு. அவை: ஓம் சுமுகாய நம, ஓம் ஏக தந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணிகாய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் கணாதிபாய நம, ஓம் தூமகேதுவே நம, ஓம் கணாத்யக்ஷய நம, ஓம் பாலசந்திராய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் சூர்பகர்ணாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நம. விநாயகப் பெருமானை இந்த பதினாறு மந்திரங்களால் வழிபட்டால் பெருமானது அருள் பூர்ணமாக கிடைக்கும். கல்வியைத் தொடங்கும் பொழுதும், திருமணத்திலும், புதுமனை புகும் போதும், பயணத்திலும், போரிலும், எல்லா நற்செயல்களிலும் இந்த பதினாறு பெயர்களை நினைத்துச் செயலாற்றுகிறவனுக்கு எவ்வகையான தடையும் தலை காட்டாது.